ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாய்மகி பேசுகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அற்புதமான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்காக இந்த பதிவு. சாய்ராம். நம்ம ஊரில் பல தம்பதிகள் குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய சந்தான செல்வத்துக்காக பல பிரார்த்தனைகள் மருத்துவர்களை பார்க்கின்றன. நம்முடைய அன்பான சீரடி சாய்பாபா அவர்கள் சாய் சத்சரிதத்தில் ஒரு அற்புதமான அத்தியாயத்தில் பாபா எவ்வாறு ஒரு தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஆசீர்வதித்ததை நாம் பார்க்கலாம். சாய்ராம். ஆம்ரா லீலா மாம்பழ அற்புதம். ஒரு முறை 300 நல்ல மாம்பழங்களை கொண்டு ஒரு பார்சல் சீரடிக்கு வந்தது. அது கோவாவில் இருந்து லாலே என்ற மம்லாதாரால் பாபாவுக்கு சர்மாவின் பேரில் அனுப்பப்பட்டு இருந்தது. அது திறக்கப்பட்டதும் எல்லா மாம்பழங்களும் நன்றாக இருந்தது. அவைகளின் 4 மட்டும் தமது கோலாம்பாவில் வைத்துக்கொண்டு மீதியை சர்மாவிடம் ஒப்படைத்தார். இந்த 4 மாம்பழம் தாமு அண்ணனுக்கு, அவைகள் இங்கேயே இருக்கட்டும் என்றார் பாபா. இந்த தாமு அண்ணாவுக்கு 3 மனைவிகள். முன்னரே சொல்லப்பட்ட அவருடைய வாக்குமூலத்தின்படி அவருக்கு 3 அல்ல 2 மனைவிதானாம். அவருக்கு குழந்தை இல்லை. பல ஜோசியர்களை கலந்தும் தாமே ஜோதிடத்தில் ஓரளவு கற்றும் ஒரு பாவ கிரகம் ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் தனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை என்று அறிந்து கொண்டார். ஆனால் பாபாவிடம் அவருக்கு பெரும் நம்பிக்கை உண்டு. மாம்பழம் வந்து சேர்ந்து 2 மணி நேரத்துக்கு பின்னர் பாபாவை வணங்க அவர் சீரடிக்கு சென்றபோது மற்றவர்கள் எல்லாம் அந்த மாம்பழத்துக்காக ஏங்கினர். ஆயினும் அவை தாமையா உடையது. யாரை சேர வேண்டுமோ சேர வேண்டுமோ அவர் அதை உண்டு மறிக்க வேண்டும் என்று பாபா கூறினார். இவ்வார்த்தைகளை முதலில் தாமு அண்ணா கேட்டபோது அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் மகள்சாபதி அவைகளை விளக்கினார். சாவு என்பதுதான் என்று அகங்கார சாவு ஆகும். அது பாபாவின் திருவடி அருகில் நிகழ்வது ஆசியாகும். மனம் தெளிந்து தாம் பழத்தை வாங்கி சாப்பிடுவதாக தாமு கேட்டுக்கொண்டார். ஆனால் பாபா அவரிடம், நீயே தின்றுவிடாதே, உனது இளைய மனைவிக்கும் இவைகளை கொடு. இந்த ஆம் லீலா மாம்பழ அற்புதம் அவளுக்கு 4 மகன்களையும் 4 மகள்களையும் கொடுக்கும். காலப்போக்கில் பாபாவின் மொழிகளே உண்மையாயின, ஜோதிடர்களுடையது அல்ல என்று அறியப்பட்டது. பாபாவின் கூற்றுகளின் திறமும் பெருமையும் அவர் வாழ்நாளில்தான் நிரூபணமாயின என்றால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் சமாதி அடைந்த பின்னும் அது மாதிரியே நிகழ்ந்தது. நான் இறந்துவிட்ட போதிலும் என்னை நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள எலும்புகள் உங்களுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் அளிக்கும். நான் மட்டுமல்ல, என்னிடம் முழு இதயத்துடன் சரணடைபவர்களுக்கு எனது சமாதியும் பேசும், கூடவே செல்லும், தொடர்பு கொள்ளும். நான் உங்களிடத்தில் இல்லை என்பதற்காக கவலை கொள்ளாதீர்கள். எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை கேட்பீர்கள். ஆனால் என்னையே எப்போதும் நினைவு கூறுங்கள். உள்ளம், உயிர் இவற்றால் என்னை நம்புங்கள். அப்போதுதான் நீங்கள் மிகுந்த பலனை அடைவீர்கள் என்றார் பாபா. ஆம்ரா லீலா மாம்பழம் அற்புதம். இந்த பாபாவின் லீலைகளை, அற்புதங்களை நாம் இந்த பதிவில் பார்த்தோம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டங்கள், நம்பிக்கை துரோகம், நம்ப வைத்து உங்களை ஏமாற்றுபவர்கள், நான் உன்னை நம்புகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டவர்கள் எல்லோரையும் நீங்கள் பாபாவிடம் எனது குறைகள் இவ்வாறு இருக்கிறது என்று முறையிடுங்கள். பாபா உங்களுக்கு உதவி செய்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவார். உங்களுடைய நம்பிக்கையை மீட்டு கொடுப்பார். அதனால் நீங்கள் பாபாவை நம்பி தைரியமாக அவருடைய பாபாவுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.